Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலாக புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானைக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனும் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்கள் நண்பர்களே. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா V S T Shakti M T two two four one D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தாங்க பண்ணியிருக்குது. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேரில் தாங்க இருக்குதுங்க வண்டி. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா வெறும் ஐநூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்குங்க வண்டியில். ஒரிஜினாலிட்டியோடு இருக்குதுங்க வண்டி. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. ஆயில் பிரேக் வருதுங்க வண்டியில். வண்டி கூட மற்றும் மேசி Rotavator தாங்க கொடுக்குறாங்க. பதினாறு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. டயரோட வியூவுக்கு நல்லா காமிக்கிறேங்க. டயரும் பார்த்துக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்கள டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துரும் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.